இல்லை, தொடர்ச்சியாக வந்து அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து சிறைப்படுத்திருக்கிறாங்க. அது ஒரு வழக்கு போட்டாங்க. அதுக்கப்புறமா நீதிமன்றம் கூப்பிடுது, நேர் நிற்கிறாங்க. ஐயா மூர்த்தி ஐயா நேர் நிற்கிறாங்க. அதற்குள்ளே என்ன பண்ணுறாங்கன்னா, திடீர்னு அவசரமாக அவருடைய பழைய வழக்குன்னு சொல்லிட்டு 2 வழக்கு எடுத்துகிட்டு அதை தூசு தட்டி அதை குண்டாசாக மாற்றி சிறைப்படுத்துகிறாங்க. அண்ணன் செந்தமிழன் சீமான் போயிட்டு நீங்கள் இப்போ காணொலி பார்த்துருப்பீங்க, அண்ணன் நேர்காணல் பார்த்துருப்பீங்க, நேர்காணல் நான் கூட இருந்தாங்க. அப்போ புழல் சிறையில் வந்து ஐயா ஏர்போர்ட் மூர்த்தி சந்திக்கிறேன்னு சொன்ன உடனே அப்போ அங்கேருந்த அதிகாரிகள்லாம் இல்லை, ஒரு 3 பேர் தான் உள்ள அனுமதிக்க முடியும், எல்லாரையும் அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் 3 பேர், 2 வழக்கறிஞர், அண்ணன் உள்பட 3 பேர் தான் உள்ளே போனாங்க. ஏர்போர்ட் மூர்த்தி ஒன்று உங்களை மாதிரி கொள்ளையடிச்ச அமைச்சர் கிடையாதுங்க. தமிழ் தேசியத்தை ஆதரிச்சு வர ஒரு பறையர் சமூகத்துக்கான தலைவராக அவர் வர அறியப்படுறார். இப்போ அப்படி தான் நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். அப்போ இது போல் வர்ற தலைவர்களை வந்து அந்த அதிகார வர்க்கம் தன்னுடைய அதிகாரத்தை கையில் வச்சுக்கிட்டு அதிகார திமிரில் இது போல் பொய் வழக்கு புனைஞ்சு இப்படி
இப்போ இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ போய் பார்த்துருக்காங்களே என்ன, ஒருவேளை ஏர்போர்ட் மூர்த்தியும் அவரும் வந்து நாம் தமிழரில் சேர போகிற மாதிரி ஏதாவது பேச்சுவார்த்தை?
அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி வந்து ஈரோட்டில் பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன். அன்னைக்கே எழுதுறான், எல்லா ஊடகமும் எழுதுறான், சீமானோடு மூர்த்தி இணைந்து விட்டாரா சரி வந்துச்சு. அப்போ என்ன ஆகுது, பயம். அண்ணன் திருமாவுக்கு வந்து ஐயா மூர்த்தியாரை பழிவாங்க வேண்டும் என்ற ஒரு நோக்கம் உண்டு. ஏன்னா தொடர்ந்து அவங்க கட்சிக்கும் அவர் கட்சிக்கும் அரசு புரசலாக நிறைய உரசல்கள் உண்டு. அது நிறைய காணொலி காட்சியில் சாட்சியாக நமக்கு இருக்குது. கண்முன்னே காணொலி காட்சியாக சாட்சியாக இருக்குது. இவர் அவர்களை விமர்சனம் பண்ணுவதும் அவங்க இவர் விமர்சனம் பண்ணுவதும் அப்படியே போய்கிட்டு இருக்கு. ஆனால் ரெண்டும் எல்லாம் ஒரு தாய் பிள்ளைங்க தான். இங்கே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் எல்லாம் ஒன்றா தான் இருப்பாங்க. இப்போ நாம் என்ன சொல்கிறோம்னா, அதிகாரத்தில் உள்ளவங்க தான் அந்த வழக்கு பதிய முடியும்.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி 100% இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். avvaiyarpadasalai.org.
TNMedia நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஐயா தம்பி முருகேசன் அவர்கள் இணைந்துள்ளார். அவருடன் பேசுவோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் தங்கச்சி.
அண்ணா, இப்போ பார்த்தீங்கன்னா சீமான் அண்ணா வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனை போயிட்டு சிறையில் சந்திச்சிருக்காங்க. இந்த சந்திப்புடைய நோக்கம் என்னவா இருக்குது?
இல்லை, தொடர்ச்சியாக வந்து அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து சிறைப்படுத்தியிருக்கிறாங்க. அது ஒரு வழக்கு போட்டாங்க. அதுக்கப்புறமா நீதிமன்றம் கூப்பிடுது, நேர் நிற்கிறாங்க. ஐயா மூர்த்தி ஐயா நேர் நிற்கிறாங்க. அதற்குள்ளே என்ன பண்ணுறாங்கன்னா, திடீர்னு அவசரமாக அவருடைய பழைய வழக்குன்னு சொல்லிட்டு 2 வழக்கு எடுத்துட்டு அதை தூசு தட்டி அதை குண்டாசாக மாற்றி சிறைப்படுத்துகிறாங்க. அண்ணன் செந்தமிழன் சீமான் போயிட்டு நீங்கள் இப்போ காணொலி பார்த்துருப்பீங்க, அண்ணன் நேர்காணல் பார்த்துருப்பீங்க, நேர்காணல் நான் கூட இருந்தாங்க. அப்போ புழல் சிறையில் வந்து ஐயா ஏர்போர்ட் மூர்த்தி சந்திக்கிறேன்னு சொன்ன உடனே அப்போ அங்கேருந்த அதிகாரிகள்லாம் இல்லை, ஒரு 3 பேர் தான் உள்ள அனுமதிக்க முடியும், எல்லாரையும் அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் 3 பேர், 2 வழக்கறிஞர் அண்ணன் உள்பட 3 பேர் தான் உள்ளே போனாங்க. அப்போ ஒரு அறையில் வந்து மூர்த்தியாவுக்கு தைரியம் சொல்கிறாங்க, நீங்கள் தைரியமாக இருங்க, நாங்கள் சட்ட போராட்டம் பண்ணுறோம், நாம் தமிழர் கட்சியுடைய இந்த வழக்கறிஞர் பாசறை மூலியமாக நம்ம சட்ட போராட்டம் பண்ணுறோம், நம்ம இதை விரைவாக உடைச்சிருவோம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இப்போயே உடைக்க வேண்டியது. இது உங்களுக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும், இதில் மிகப்பெரிய ஒரு சதி இருக்குது, அழுத்தம் இருக்குது, ஆளுங்கட்சியுடைய அழுத்தம் இருக்குது. இது அவர் மீது புனையப்பட்ட வழக்கல்ல, திட்டமிட்டு அவரை வைக்க வேண்டும் என்று அவர் உள்ளே இருந்தால் சில பேர் மகிழ்ச்சி அடைவாங்க, அவங்க திருப்தியாக தான் வந்து ஐயா உள்ளே வச்சுருக்காங்க. ஆனால் அவ்வளோ பெரிய குற்றம்லாம் அவர் செஞ்சுட்டு ஒரு குண்டாஸ் போகிற அளவுக்குலாம் அவர் ஒரு பெரிய கொடுமை செய்யலை. அந்த விஷயமே நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் கூட காணொலி நிறையா உலகமே பார்த்து ஒரு வியந்த ஒரு நிகழ்ச்சி அது. அதில் இந்த விசிகா வச்ச தம்பிங்க வந்து திட்டமிட்டு ஏர்போர்ட் முறை தாக்குறாங்க, நம்மளால் பார்க்க முடிஞ்சது, அது தாக்குறாங்க. அப்போ தற்காத்து கொள்றதுக்கு அவரும் எவ்வளவோ தடுக்கிறாரு, அடிக்கலை, தடுக்கிறாரு. அப்போ தவிர்க்க முடியாமல் இருக்கும்போது ஒரு சின்ன தன்னை தற்காத்து கொள்றதுக்காக வந்து, ஏன்னா எந்த ஒரு உயிரும் ஒரு புழு கூட தனக்கு ஆபத்து வரும்போது தனது எதிர்ப்பை வெளிக்காட்டும், இதுதானே இயல்பு. என்ன அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அப்போ ஒரு சின்ன ஏதோ பேனா கத்தின்றாங்க, ஏன்னா அது என்னன்னு தெரியலை, ஒரு சின்ன கத்தியை கொண்டு ஒரு தம்பியை கிழிக்கிறதா சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அப்படியே அந்த ஃப்ளாட்டே மாற்றிட்டாங்க. எங்களை தாக்க வந்துட்டார், திட்டமிட்டு கொலை பண்ண வந்துட்டார், கத்தியை வச்சுருக்காரு, பெரிய பெரிய ஆயுதங்கள்லாம் வச்சுருக்காரு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நமக்கே தெரியும். 5 பேர் போயிட்டு ஒரு தலைவரை தாக்குறாங்க, அவர் தற்காத்து கொள்றதுக்காக அந்த கத்தியை எடுத்து இதுங்கிறாரு. அதை வந்து அதுவும் இன்னும் சொல்ல போனாக்கா ஒரு சந்து பந்துலையோ இல்லை மக்கள் நடமாட்டம் இல்லாமல் ஒரு இடத்துலையோ இருந்தாக்கா நம்ம வந்து அதை கண்காணிக்க முடியாதுன்னு நம்ம சொல்லலாம். அது வந்து ஒரு டிசிபி அலுவலகம், காவல்துறையுடைய மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் உள்ள அலுவலகம், அங்கேயே நடக்குது. அது நினச்சி பார்த்துருந்தாக்கா அந்த காவல்துறையை அந்த சம்பவம் நடக்காமல் இருக்கிறது தடுத்துருக்கலாம். அதையும் இந்த காவல்துறை திட்டமிட்டு வேடிக்கை பார்த்தாங்கன்னு தான் சொல்ல முடியும். அதையும் தாண்டி தாக்கியவர்கள் மீது வழக்கு இல்லை, இங்கே தான் பாருங்கள், தாக்கியவர்கள் மீது வழக்கு கிடையாது. அப்போ யார் தாக்கப்பட்டாரோ, இப்போ நான் வந்து என்னை தாக்கிட்டாங்க, எனக்கு வலி சுமந்து நான் நிற்கிறேன் நான், அப்போ என் மேலே தான் வழக்கு போடுறாங்க. அப்போ அதை இப்போ அது வழக்காக பார்த்து அது நீதிமன்றம் போகும்போது நேர் நிற்கும்போது இப்போ ஐயா என்ன பண்ணுறாங்கன்னா, ஐயா மேலே வந்து திட்டமிட்டு ஒரு பெரிய வழக்காக குண்டாஸ் வழக்கை அதை போட்டு, அதாவது இப்போ பிணையே இல்லாத அளவுக்கு ஒரு வழக்கை போட்டு ஐயா உள்ளே வச்சுருக்கிறாங்க. இது கண்டிக்கக்கூடிய விஷயம்னு நான் சொல்கிறத விட நாட்டு மக்களே சொல்லிட்டாங்க, இது மிகப்பெரிய ஒரு துரோகம் அப்படின்ட்டு. இது மக்களுக்கெல்லாம் தெரியும், தெரியாத ஒரு விஷயம். என்னுடைய எனக்கு ஒரு பார்வை இருக்கும்ல, எல்லாருக்கும் ஒரு பார்வை இருக்கும், எனக்கு ஒரு பார்வை இருக்கும். ஏன் இது விரிவாக பேசணும்னா மக்களுக்கு புரியும்னு சொல்லிட்டோம். ஒரு தலைவரை ஒரே சமூகத்தை சார்ந்த தலைவர், இரண்டு பேருமே ஒரே சமூகத்தை சார்ந்தவங்க தான். ஏன்னா இவரை வந்து குண்டாஸ் போட்டு சிறைப்படுத்தி உள்ள வைக்க வேண்டிய தேவை எங்கே வருதுன்னா, எந்த மேடையிலுமே நடக்காத ஒரு தமிழ் தேசிய அரசியலை செந்தமிழன் சீமான் தலைமையில் இருக்கிற மேடைகள் பூரா ஏர்போர்ட் மூர்த்தி பேசினார். அப்போ வந்து இந்த சாதி என்பது இது வந்து சில சில அரசியல்வாதிகள் அதை வைத்து பிழைப்பு நடத்துகிறார்கள்னு குற்றம் சாட்டினார். ஏன்னா இந்த சாதியை வைத்து பிழைப்பு நடத்துகிற இந்த அரசியல்வாதி முதல்ல களையணும், மக்கள் தெளிவாக இருங்க. அப்போ சரியான அரசியல் தமிழ் தேசிய அரசியல். இங்கே இருக்கிறது ரெண்டே ரெண்டு அரசியல் தான். இங்கே தமிழ் தேசியமாக திராவிடமாக இங்கே ரெண்டு அரசியல் தான் போயிட்டு இருக்கு. அப்போ இன்னைக்கு தமிழ் இந்த திராவிட மாடல் அரசு வந்து இப்போ 4.5 ஆண்டு ஆட்சி, இங்கே மக்களுக்கு ஒரு கோச்சுக்காதீங்க, ஒரு மசூதியும் பிடுங்கலை. அப்போ அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறது, இந்த தமிழ் தேசியவாதிகள்லாம் வந்து ஒன்றிணை வேண்டிய தேவை வருது. அப்போ எண்ணற்ற இயக்கங்கள், சின்ன சின்ன தமிழ் அமைப்புகள்லாம் வந்து எண்ணற்ற இயக்கங்கள்லாம் ஒன்று சேர்றதை இந்த திராவிட மாடல் அரசு விரும்பலை. ஆகவே தான் இந்த திராவிட மாடலுக்கு அரசுக்கு ஒரே ஒரு அச்சுறுத்தல், தமிழ் தேசியம் மலர்ந்து விட்டால் திராவிடம் அழிஞ்சு போகும். இது உலகறிஞ்ச உண்மை. அப்போ தமிழ் தேசியம் வளராமல் பார்க்கணும்னா அப்போ திராவிடத்தை அடைகாக்கணும். அப்போ அடைகாக்கணும் என்றால் தமிழ் தேசியம் பேசுகின்ற இது போல வளர்ந்து வரும் தலைவர்களை எல்லாம் வந்து சிறைப்படுத்தி அச்சுறுத்தி சிறைப்படுத்தினா மட்டும்தான் முடியும்னு இந்த அரசு நினைக்குது. வேற வழி இல்லை, அப்படிதான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய முன்னோட்டமாக தான் என்ன நாம் பார்க்க வேண்டியிருக்கு. அது இப்போ திராவிட மாடல் காலம் இல்லை, இது சீமான் காலம். அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து நேராக போய் சந்திச்சிருக்காங்க, பேசியிருக்காங்க. இப்போ சட்டப்பாட்டு நடத்துகிறாங்க. அது ஏதோ ஒரு மாத காலம் ஏதோ இன்னும் அதிகபட்சமாக அந்த நேர் நிற்க முடியாமல், நீதிமன்றம் நேர் நிற்க முடியாமல் தள்ளி போகுது. அப்போ அந்த ஒரு மாத காலம் கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, இன்னும் ஒரு 15 நாள் தான், அதான் பாதி ஆயிடுச்சு, இப்போ பாதி ஆயிடுச்சு, இருங்க, தைரியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, கண்டிப்பாக நாங்கள் உங்களை வெளியே எடுத்துருவோம் அப்படின்னு அண்ணன் உறுதி கொடுத்ததா அறிக்கை வந்திருக்கு, தகவல் வந்திருக்கு. நமக்கு தெரிஞ்ச செய்தி. நம்ம இதை தாண்டி நம்ம என்ன ஒரு பார்க்கணும்டா, ஒரு அரசு மக்களுக்கான அரசு என்றால் என்ன பண்ணணும்னாக்கா அனைத்து மக்களும் சமம், எல்லாமே தான் அவனுக்கு ஓட்டு போட்டிருக்கான், எல்லாருக்குமே நீ தான் சிஎம். அப்போ என்ன பண்ணும், அந்த ஏற்பட்ட மூர்த்திக்கும் ஒரு குடும்பம் இருக்கும், அதை நீங்கள் பார்க்கணும். அவருக்கு பிள்ளைகள் இருப்பாங்க, அவருக்கு கடன் தொல்லை இருக்கும், அவருக்கு இஎம்ஐ இருக்கும், அவருக்கு வாடகை வீடாக இருக்கும், அந்த வாடகை கட்டணும், ஒரு உணவு தேவை இருக்கும், எண்ணற்ற தேவைகள் ஒரு குடும்பத்தில் இருக்குது. ஏன்னா இங்கே அடர்த்தியான வறுமையில் தான் இருக்குது. ஏன்னா ஏர்போர்ட் மூர்த்தி ஒன்று உங்களை மாதிரி கொள்ளையடிச்ச அமைச்சர் கிடையாதுங்க. தமிழ் தேசியத்தை ஆதரிச்சு வர ஒரு பறையர் சமூகத்துக்கான தலைவராக அவர் வர அறியப்படுறார். இப்போ அப்படி தான் நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். அப்போ இது போல் வர்ற தலைவர்களை வந்து இந்த அதிகார வர்க்கம் தன்னுடைய அதிகாரத்தை கையில் வச்சுக்கிட்டு அதிகார திமிரில் இது போல் பொய் வழக்கு புனைஞ்சு இப்படி வச்சு அவங்கள வந்து அடக்கி ஆள்றது மிக மிக தவறு, மிக கண்டனத்துக்குரியது.
சரி, இப்போ இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ போய் பார்த்துருக்காங்களே அண்ணன், ஒருவேளை ஏர்போர்ட் மூர்த்தியும் அவரும் வந்து நாம் தமிழரில் சேர போகிற மாதிரி ஏதாவது பேச்சுவார்த்தை?
சேருவது இல்லை தங்கச்சி, அவங்களுக்கு சித்தாந்தம் ஒன்றா இருக்குது. இப்போ நாம் ரெண்டு பேருமே எதிர்க்கிறது ஒரு ஆளை. என்ன ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தியார் நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, விசிகே எதிர்க்கவில்லை, சித்தாந்தம் இருக்குது. விசிகே தொடங்கப்பட்டதுக்காக திராவிடத்தை ஒழிப்பு இருக்குது. அப்போ காலத்தின் கட்டாயம் கருதி அவங்க வந்து சமரசம் செஞ்சுட்டு போனாங்க. ஆனால் சீமான்லாம் சமரசம் செய்யலை. இப்போ தமிழ் தேசியவாதிகள் எல்லாமே அனைவருமே வந்து சமரசம் செஞ்சனால தான் இன்றைக்கி தமிழ் தேசியம் வழங்கா போச்சு. ஆனால் சீமான் மட்டும்தான் அது சமரசமாக செய்யாமல் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் வந்து 8.22 விழுக்காடு 36 37 லட்சம் ஒரு சராசரியாக வாக்குகளை வாங்கி மக்கள் மத்தியில் ஒரு மக்கள் முதல்வராக நிற்கிறாருன்னு சொன்னால் காரணம் சமரசம் செய்யாமல் தனித்துவமான ஒரு தலைவன் அண்ணன் சீமான். அதுபோல தான் ஏற்பட்ட மூர்த்தியாரும் அவங்க கட்சி பேர் வேண்டாம் வரமாக இருக்கலாம். அவர் நிலைப்பாடு என்னன்னாக்க தமிழ் தேசிய சித்தாந்தம். என்ன அவர் சாதியை வைத்து பிழப்பு நடத்துறதுக்கு தூக்கி போட்டு இந்த அதிகாரத்தை கைப்பற்று. இப்போ ஐயா அம்பேத்கர் சொல்கிறது தான் என்ன, இந்த அதிகாரம் மிக வலிமையானது. அண்ணன் சீமான் சொன்னது அதை அடைந்து விட்டால் அனைத்து இனிதானது அண்ணன் பதிவு பண்ணுறாங்க. நீங்கள் அப்படி தான் பார்க்கணும். அப்போ இந்த அதிகாரத்தை வச்சுக்கிட்டு இந்த திராவிட மாடல் ஆட்சியை அகற்றுவதற்கு செய்கிற வேலையில் அவங்க தொங்கும் சதையாக இருக்காங்க. அதால் அவங்களுக்கு சேர்த்து கோபம் வருது. நம்ம அப்படி இல்லை, ஏன்னா தமிழ் தேசியம் வெல்லணும், தமிழ்நாட்டை தமிழ் ஆளணும்னு நினைக்கிறோம். அதால் வந்து அவங்களுக்கு அச்சுறுத்தல் நம்ம இருக்கிறோம். அதுவே தான் இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்க வழக்கு போட்டு வச்சுருக்காங்க. அதில் நீ வந்து எவ்வளோ நாளைக்கு அடிச்சடிச்சு வைப்ப காற்றை போயிட்டு அது ஒரு நேரம் வேகமாக வெடிச்சு வெளியே வந்துடும். நீ எவ்வளோ நாளைக்கு அடிச்சடிச்சு வைப்ப, எத்தனை வருஷம் வச்சிருவ? நீ வச்சுட்டு இன்னொரு ஒரு வருஷம் ஒரு மாதம் வைப்ப, அப்புறம் எவ்வளோ நாளைக்கு வைப்ப? அம்பலப்பட்டு போயிட்டாங்க தங்கச்சி. திராவிட மாடல் வந்து அம்பலப்பட்டு போயிட்டாங்க. என்ன அது அங்கங்கே அம்பலப்பட்டு போயிருக்கு. இன்னும் கூட கூடுதலாக செய்தி சொல்கிறேன் பாருங்கள். இந்த மழைக்காலங்களில் இப்போ ஒரு 5 நாளைக்கு முன்னே பார்த்தீங்கன்னா Chennai யில் பூரா மழை பெஞ்சு பயங்கரமான மழை தண்ணி. எந்த அமைச்சரும் யாரும் வரல. ஐயா உதயநிதி ஸ்டாலின் சேப்பாக்கம் சேகுவாராவும் தங்கச்சி பிரியாவா அந்த அம்மா மேயராக இருக்காங்க. அவங்க வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட்டை மட்டும் எடுத்துகிட்டு அவங்க மட்டும் போயிட்டாங்க. அதை அவங்க சேனலில் வாடகை வாய்களுக்கு பேசுகிற நிறைய ஊடகம் இருக்குது, அதில் போட சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த யூடியூப் சேனல் பூரா அதை தான் காட்டிக்கிட்டு இருக்கேன். ஆனால் எல்லாம் எங்கே போனா? உச்சநீதிமன்றம் போகிறான். எதுக்கு? ஐயா எஜமான சிபிஐ வேண்டாம். பார்த்தீங்களா? இவனுங்க பண்ணுறது ஃபுல்லாக மிகப்பெரிய அயோக்கியத்தனம், கேவலம். ஆகவே தான் இந்த 26 இவனை தொடச்சி முதல்ல எரியணும். இப்போ நாங்கள் அதிகாரத்தை பிடிக்க கிட்ட போயிட்டோம், மக்கள்லாம் விழிப்படைஞ்சிட்டான். அதுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் எம்பியும் இல்லை, எம்எல்ஏவும் இல்லை, அங்கே நாங்கள் எம்பி இல்லை, எங்கள் பார்லிமெண்ட்டில் எங்கள் பிரதமர் வேட்பாளர் யாரும் கிடையாது. உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ ராகுல் காந்தி என் ஆள் கிடையாது, அப்போ வந்து மோடியும் என் ஆள் கிடையாது. அப்படி இருக்கும்போதே நாங்கள் வந்து இத்தனாயிரம் ஓட்டுகளை வாங்கி தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக இப்போ அங்கீகாரம் பெற்ற கட்சியாக ஜெயிச்சோமா இல்லையா? யாருன்னே தெரியாது. வீழ்ந்த ஓட்டு யாருக்கு? செந்தமிழன் சீமான் என்ற ஒத்தை முகத்துக்கு தான் அந்த ஓட்டெலாம் போட்டிருக்காங்க. சீமான் அவ்வளோதான். சின்னமே புது சின்ன தங்கச்சி மைக்கு ஒன்று தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ எங்களுக்கான சின்னத்தை விவசாய சின்னத்தை நாங்கள் பெற்றுட்டோம். அது வேற கதை. ஏன்னா ஆகவே நீ வந்து எங்களை அழுத்தி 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 நீ வைக்க வைக்க அது பெருசாக வெடிச்சு தான் வெளியே வரும். ஏன்னா அதை இதை கவனத்தில் கொண்டு ஐயா ஏற்பட்ட மூர்த்தியை நீங்கள் விரைவாக வந்து விடுதலை பண்ணுங்க, அதான் சரியாக இருக்கும். நீங்கள் திருப்பி திருப்பி அழுத்தி வச்சிங்கன்னா அது இன்னும் மக்கள் பாருங்கள் உங்களை கேவலமாக தான் பார்ப்பான். இப்போயே அம்பலப்பட்டு போயிட்டீங்க, இப்போயே வெளியே காரி துப்பி விட்டுருக்கான். ஏன்னா இப்போ பாருங்கள் ஒவ்வொருத்தனா பாருங்கள் எங்கே போயிட்டுருக்கான், அங்கே போயிட்டுருக்கான். அது வேற கதை, சொன்னால் ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்கும். ஆகவே இது விசிகா என்ற பெயரில் நடவடிக்கை எடுத்தது வந்து திமுக அரசு. இப்போ காவல்துறை விசிகா காவல்துறையா? இல்லை, யார்? சிஎம்மோட காவல்துறை. அப்போ இவர் மேலே வழக்கு போட தேவை எங்கே இருக்குது? உங்களுக்கு கெட்ட பேர் பூரா திருமாவுக்கு போகுது. செஞ்ச சம்பவம் பூரா நீ பண்ணிட்டு உட்காந்துருக்க. என்ன புகாரேனா விசிகா கொடுத்துருக்கலாம் ஒழிய நடவடிக்கை எடுத்து யாரு? உங்கள் காவல்துறை. ஆகவே இதெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லை. உங்களை 26 அப்புறப்படுத்த போகிறோம், அம்பலப்பட்டு போயிட்டீங்க. அதுக்கப்புறம் தமிழ் தேசியம் இங்கே மலரப்போகுது. என்ன நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு வினையும் அது உங்களுக்கு தான் வினையாக முடிய போகுது, வேறு வழி கிடையாது.
இப்போ தமிழ் தேசிய சித்தாந்தம் ஒன்றா இருக்கிறத அந்த ஒரு விஷயத்து அடிப்படையினால தான் போய் பார்த்தாருன்னு சொல்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி தமிழ் தேசிய சித்தாந்தம் உள்ள எல்லாரையும் ஏன் ஒருங்கிணைக்க முயற்சி பண்ணல அண்ணன் சீமான்?
அதாவது அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி வந்து ஈரோட்டில் பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன். அன்னைக்கே எழுதுறான், எல்லா உடம்பும் எழுதுறான், சீமானோடு மூர்த்தி இணைந்து விட்டாரா? சரி வந்துச்சு. அப்போ என்ன ஆகுது? பயம். சீமானா உங்களுக்கு பயம். ஏன் சீமானா பயம்? சீமானா மக்கள் முதல்வர். அப்போ எதுவுமே அவர் இலவசம் கொடுக்க மாட்டார், ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டார், சாராயம் கொடுக்க மாட்டார், உங்களுக்கு தோடு தொங்கட்டான் கொடுக்க மாட்டார், உங்கள் அமைச்சர் போல போய் தோசை விட்டு கொடுக்க மாட்டார், பொம்பளைகளுக்கு துண்டு வச்சு கொடுக்க மாட்டார், எதுவும் செய்ய மாட்டார். இந்த மண்ணுக்கான அரசியலே, மக்களுக்கான அரசியல், மக்களிடத்திலே தன் தொண்டை தண்ணி போக கத்தி மக்களை விழிப்புணர்வு செய்கிறார். அந்த மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க. அந்த பயம், ஒருவேளை இந்த அதிகாரம் போச்சு என்ன பண்ணுற பயத்தில் தான் இது போல நடக்குது, வேற ஒன்றும் இல்லை. இப்போ ஐயா ஏர்போர்ட் மூர்த்தி வந்து உண்மையிலேயே நாம் தமிழ் கட்சியில் பேசாமல் இருந்தால் கூட அவ்வளோ விட்டாலும் விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ சீமான் கூட சேர்ந்ததும் ரொம்ப பயம். அப்போ ஏர்போர்ட்டு மூர்த்திக்குன்ற ஒரு பெரிய ஒரு பலம் இருக்குது இங்கே. அப்போ அண்ணன் சீமான் மக்களின் முதலமைச்சர், அது தெரியும் உறுதியாக ஒரு ஆட்சியை பிடிக்காமல் விட போகிறதே இல்லை. இப்போ 26 அதிகாரத்தை அண்ணன் போர்ப்பார், குறுக்க ஒரு அணில் வந்து விழுந்து போச்சு, அதை நசுக்க வேண்டியிருக்கு. அதிகாரத்தை கிட்டப்பட்டு தங்கச்சி, நாங்கள் 26 அதிகாரத்தை கிட்டப்பட்டோம். பாராளுமன்ற தேர்தலில் அத்தனை வாக்குன்னு சொன்னா சட்டமன்ற 26 சட்டமன்ற தேர்தலில் சீமான் தான் தமிழகத்தில் முதலமைச்சர் வேட்பாளர், நம்ம சின்ன விவசாயின்னு சொன்னா எப்படி ஓட்டு விடும்?
ஓட்டு எப்படி குமியும்? ஏன்னா அந்த அச்சம். இவங்கெல்லாம் சும்மா படம் காட்டுறாங்க தங்கச்சி, நம்மளை படம் காட்டுறாங்க. என்ன இந்த படம் விரைவில் வீசி எறியப்படும்.
காளியம்மாள் நாம் தமிழர்லேருந்து வெளில போயிருக்காங்க. ஒருத்தர் வெளியில் போகிறது, ஒருத்தர் உள்ளே வர்றது, இது என்ன மாதிரியான போக்கு? இப்போ
காளியம்மாள் ஒரு சமூக ஆர்வலர். ஆரம்பத்தில் நீங்கள் பார்க்கணும்.
சரி.
அரசியலே தெரியாத ஆள் நான் சொல்ல வரல, அவங்க மேலே குற்றம் சோத்தம் நான் சொல்ல வரல. அவள் இப்போவும் என் தங்கச்சி, நான் இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அது வேற. அரசியல் தாண்டி ஒரு உறவுன்றது அது வேற. காளியம்மாள் வந்து நாம் தமிழ் கட்சியிலேருந்து வெளியே போகிறதுக்கு காரணம் வந்து நாம் தமிழ் கட்சியோ அண்ணன் செந்தமிழன் சீமானோ கிடையாது. ஏன்னா அண்ணன் வேணா அது இது உசுறு பிசுறுன்னு சொல்லியிருப்பார். அப்புறம் எங்களுக்கு குலச்சாமி காளியம்மாள்னு சொன்னது அண்ணன் தான். இதே வந்து வல்லக்கோட்டை மீட்டிங்கில் அண்ணன் சொன்னாங்க. அது பொருட்டு இல்லை. சில பேர் சில அழுத்தங்களை கொடுப்பது அவங்களுக்கு இனிதா எப்படி சொல்கிறது, தேனை வாரி வாயில் வந்து நக்கிட்டு போயிடலாம், காதில் ஊற்றுவாங்க பயங்கரமாக. இப்போ அன்பில் பொய்யாமொழி மகேஷ் மாதிரி ஆள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, காதில் ஓன் திறமை உனக்கே புரிய மாட்டேங்குதம்மா, உன்னை வச்சு தான் அந்த கட்சியை இயங்கிக்கிட்டு இருக்கு. என்ன இந்த அம்மாவை உருவாக்கியவர் அண்ணன் செந்தமிழன் சீமான். உனக்கு இவ்வளோ வெளிச்சம் வருவதற்கு காரணம் அண்ணன் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழ் கட்சியும். உன்னை பல மேடைகளை வச்சு அழகு பார்த்தது அண்ணன் சீமான். அண்ணன் சீமான் இல்லை என்றால் உங்களுக்கான புகழ் வெளிச்சம் இருந்திருக்காது. இதெல்லாம் என் தங்கச்சி நீங்கள் மேலே புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஊடக வெளிச்சம் உங்களை எப்படி சொல்கிறது, என்ன அங்கே கூப்பிட்டாக, இந்த இங்கே கூப்பிட்டாக, தாவேக்கால கூப்பிட்டாக, இந்த அதிமுகவில் கூப்பிட்டாகலாம் எப்படி கூப்பிடுவாங்க? ஒரு வெளிச்சத்தை உங்களுக்கு வந்து இந்த அண்ணன் கொடுத்துருக்காங்க. அதை என் தங்கச்சி காலையிலே சொன்னாங்க, தெளிவாக சொன்னாங்க, என்னைக்கா இருந்தாலும் எனது அவங்க அண்ணன் தான் அப்படின்ட்டு. நான் தங்கச்சிக்கிட்ட ஒரு ஃபோன் போட்டு கேட்டேன், தங்கச்சி இப்போ 26 நம்ம மிகப்பெரிய ஒரு போரை சந்திக்க போகிறோம். இங்கே இருக்கிறவங்களாம் பெரிய திராவிட இருபுறம் திராவிட கும்பல், பெரிய கொலகாரனுங்க கொள்ளக்காரனுங்க, தனது வெற்றிக்காக எதை வேணாலும் சந்திப்பானுங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் நீ அண்ணன் கூட போய் சரின்னு சொல்லிட்டு நான் அழைச்சேன். இந்த குரல் பதிவு இருக்குது, நான் காட்டுறேன். நான் அழைச்சேன். அவங்க சொன்னாங்க, இல்லைன்னா என்னோடய நிலைப்பாடு வந்து அன்னைக்கு அப்படிதான் இருந்துச்சு, நான் ஏதோ ஒரு வேறு ஒரு காரணத்துக்காக அவர் சொல்ல விரும்பலை, நான் வெளியே வந்துட்டேன். இப்போ எனக்கு யார் மீதும் கோபம் கிடையாது எனக்கு. ஏன்னா ஆனால் உறுதியாக நான் வருவது கொஞ்சம் சிரமந்தான், ஏன்னா எனக்கு கொஞ்சம் அச்சுறுத்தல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னேன். நான் சொன்னேன், நீ நாம் தமிழர் கட்சியில் இருந்தால் மட்டும்தான் அது சிறப்பாக இருக்கும் தங்கச்சி. நீ மற்றபடி இந்த நிறைய பேர் இந்த ஆசைகள் வார்த்தைகள் கூட்டி உனக்கு அது தாரேன் இது தாரேன், அத்தனை லட்சம் கோடி இத்தனை லட்சம் கோடி தாரேன்னு கார் தாரேன் அது தாரேன்னு சொல்லி உன்னை பயங்கரமாக மண்டையை கழுவுவாங்க. நீ அதை ஒத்துக்காத, அதெல்லாம் வந்து தேனை வந்து அவன் காலை ஊற்றிக்கிட்டு இருக்கான், நீ நம்பா தங்கச்சி. அதுபோல் இன்னொன்று உங்களுக்கு தெளிவாக சொன்னேன், நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் பயணிப்பது தான் சரியாக இருக்கும். ஏன்னா நீ தமிழ் தேசியத்தை ஆதரித்து வந்தவன் என் தங்கச்சி. ஏன்னா இங்கே பிரபாகரனும் வேலுப்பிள்ளை பிரபாகரனையும் அண்ணன் செந்தமிழ் சீமானையும் பேசி வந்த ஒரு தங்கச்சி, தமிழ் தேசியத்தை என்ன நீ முன்னெடுத்த ஒரு தங்கச்சி, நாளைக்கு ஒரு மாற்று கட்சியில் போனால் எதை பேசுவேன்? இப்போ திராவிட கட்சிக்கு போனால் அவன் ஒரு வச்சுருக்கான், திராவிட மாடல்னு ஒரு திராவிட கொள்கைன்னு வச்சுருக்கான். அங்கே அந்த பாலா போனால் பெரியார் இருப்பான், தன் தாடிக்கார கிழவன், அவன்லாம் செஞ்சு விட்டாச்சு, அதை விடுங்க, அவன் மேட்டை முடிச்சு விட்டாச்சு. அவன் எங்கள் வெங்காயமாயே அவன் சாம்பலாவே சங்காயிட்டான். அவனெல்லாம் ஈரோட்டில் செஞ்சு செஞ்சு விட்டான். அந்த பெரியாரை பற்றி பேசணும், நீ பேசுவியா? என் தங்கச்சி பேச மாட்டான். ஏன்னா அண்ணாவை பற்றி பேச கொஞ்சம் தான் இருக்குது, முழுசும் அங்கே இல்லை. அப்புறம் அவங்க பிச்சுக்கிட்டு போன விஷயமெல்லாம் பயங்கரமாக இருக்குது. அங்கே 4 நல்லது இருக்கும், 40 கெட்டது இருக்கும். அதை உன்னால் ஓங்கி ஒழிக்க முடியாது தங்கச்சி. நீ பேச வேண்டிய மேடை தமிழ் தேசிய மேடை தான் சரியாக இருக்கும். நீ அங்கே இப்போ சரி, ஒருவேளை இந்த தற்கொலை பையன் இருக்கான, சின்ன பையன் ஒருத்தன் வந்திருக்கானே, விஷயம் ஒருத்தன் வந்திருக்கான்ல, இந்த சினிமாலேயே சுற்றிட்டு இருப்பான் பயங்கரமாக. பாட்டெல்லாம் அவன் பாட்டெல்லாம் நீ கேட்டிருப்பீங்க, நான் அதை தடை மாதிரி போகிறேன்னு நினைக்கிறேன். பாட்டெல்லாம் பயங்கரமாக பாடுவான். நம்ம அணிலாக மாறித்தான் அழகாக ஓடித்தான் அப்படியே உன்னை கடிக்க போகிறோன்னா நேற்று கடிச்சு விட்டாங்க. அப்படி ஒரு கும்பல் இங்கே இருக்காங்க, தற்கொலை கும்பல். அந்த கும்பல்கிட்ட நீ போகிற, அவன் பணம் வச்சிருக்கான்ப்பா, பணம் வச்சிருக்கான், நிறைய வச்சிருக்கான். அந்த பணத்தை அவன்கிட்ட கொடுத்துருவான். நீ சுகபோகமாக வாழலாம், போகலாம், நல்லா ஏசி காரெல்லாம் போயிட்டு இருக்கலாம். என்ன பேசுவ? என்ன கண்டென்ட் பேசுவ? இவரை போல தம்பி விஜய் போல இங்கே யார் பேச முடியுமா? அவன் ஒன்றுமே இல்லை, அவன் ஒன்றுமே இல்லை. அவன் அப்படி பேப்பர் தான் மட்டும்தான் பேசுவான். அவன் பிரதானமே பேசணும் தான். ஒரு தலைவன் என்பவன் இங்கேருந்து பேசணும். என்ன அப்போ தலைவனுக்கே கொஞ்சம் தகுதி இல்லாத ஒரு தம்பி தான் அந்த தம்பி. சரி, அவனை நம்ம அப்புறம் வர்றேன். ஏன்னா அப்படிப்பட்ட நிலையில தம்பி எதை, தங்கச்சி எதை பேசுவா? பேச ஒன்றுமே இல்லை. பேச நீ பேச முடியாது. நீ எதிர்த்த திராவிடத்தை திருப்பி தூக்கி பிடிப்பியா? அது அழகாக இருக்குமா? கேவலப்படுத்தி விட்டுற மாட்டாங்க. ஆகவே இப்போவும் எங்கள் தங்கச்சி தான், இப்போவும் நம்பிக்கையோடு நாங்கள் தம்பிங்கெல்லாம் இருக்கிறோம். என் தங்கச்சியை பற்றி எப்பயுமே நாங்கள் விமர்சனம் பண்ண மாட்டோம். ஏன்னா அப்படி ஒரு தங்கச்சி, என் அண்ணன் செந்தமிழ் சீமான உருவாக்கப்பட்ட தங்கச்சி, அவங்க மீண்டும் வரணும்னா உங்கள் வாயிலாக இந்த 24 TN24 மூலியமாக நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா வந்தால் மகிழ்ச்சி. ஏன்னா அது வரலனா கூட எங்களுக்கு ஒன்றும் கவலை கிடையாது. அதுபோல் இன்றைக்கி எண்ணற்ற பிள்ளைகளை அண்ணன் சீமான் உருவாக்கி வச்சுட்டார். நீ ஒரு காளியம்மாளை கேட்டீங்க, இங்கே ஓராயிரம் காளியம்மாள் அண்ணன் செந்தமிழன் சீமான் உருவாக்கி விட்டார். நான் மிகப்பெரிய ஒரு ஆளுமை தான் அண்ணன் செந்தமிழன் சீமான். என்ன அதுபோல் நாம் தமிழ் பிள்ளைங்கள்லாம் வந்து தற்கொலை கூட்டம் மாதிரி கிடையாது. இவங்கெல்லாம் உடை போனத மக்கள் இராணுவம். அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அண்ணன் சொல்லுக்கு ஒரு சொல்லு கூட மாற்று சொல்ல மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்த அண்ணன் செந்தமிழோட தம்பியை தான் நாங்கள் இருக்கிறோம். ஆகவே 26 எங்கள் களம் வேறு மாதிரி இருக்கும். காளியம்மாள் வந்தாலும் சரி, காளியம்மாள் வராட்டியும் சரி, எங்கள் களம் வேறு மாதிரி இருக்கும்.
இப்போது ஏர்போர்ட் மூர்த்தி என்ன பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சிறையில் இருக்கிறதுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமா தான் காரணம்னு நீங்கள் சொல்கிறீங்க. தொடர்ந்து இதையே தான் சொல்லிட்டு வரீங்க. அது நீங்கள் எப்படி எந்தன் அடிப்படையில் அவர் தான் காரணம்னு சொல்ல வரீங்க?
ஆனால் திருமாவுக்கு வந்து ஐயா மூர்த்தியாரை பழிவாங்க வேண்டும் என்ற ஒரு நோக்கம் உண்டு. ஏன்னா தொடர்ந்து அவங்க கட்சிக்கும் அவர் கட்சிக்கும் அரசு புரசலாக நிறைய உரசல்கள் உண்டு. அது நிறைய காணொலி காட்சியில் சாட்சியாக நமக்கு இருக்குது. கண்முன்னே காணொலி காட்சியாக சாட்சியாக இருக்குது. இவர் அவர்களை விமர்சனம் பண்ணுவதும் அவங்க இவர் விமர்சனம் பண்ணுவதும் அப்படியே போய்கிட்டு இருக்கு. ஆனால் ரெண்டும் எல்லாம் ஒரு தாய் பிள்ளைங்க தான். இப்போ இங்கே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் எல்லாம் ஒன்றா தான் இருப்பாங்க. இப்போ நாம் என்ன சொல்லணும்னா, அதிகாரத்தில் உள்ளவங்க தான் அந்த வழக்கு பதிய முடியும். அப்போ அதிகாரம் மாற்றிருக்கு, திமுக இருக்கு. உங்களுக்கு திருமா தேவை என்ற ஒரு நோக்கத்தில் உங்கள் முழு வேகத்தையும் நீங்கள் காமிச்சிருக்கீங்க. ஏன்னா திருமா வந்து ஒரு வழக்கு பதிய முடியாது, புகார் தான் கொடுக்க முடியும். புகார் கொடுக்க முடியும். அப்போ புகார் அந்த விசிகா தரப்பில் புகார் கொடுத்ததுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? நீதிமன்றம் போங்க, நீதியரசரை பாருங்கள், நேர் நிற்கட்டும், அவங்க அப்புறம் பிணையில் வெளியிடுங்க, அந்த வழக்கு நடத்துங்க, அப்போ யார் பக்கம் குற்றம் இருக்க சிறைப்படுத்துங்க. இதானே ஒரு நடைமுறை இருக்குது. அப்போ உங்கள் காவல்துறை வச்சு அந்த உயர்மட்ட போலீஸ் குழு வச்சு அவர் மேலே குண்டாஸ் போட வேண்டிய தேவை எங்கே இருக்குது? இதில் இன்னொரு காமெடி என்ன, நீ விவசாயம் மேலேயே குண்டாஸ் போட்ட பயலுங்க நீங்கள், மேல் மேலே விவசாயம் மேலேயே குண்டாஸ் போட்டவங்க. அப்போ உங்களுக்கு என்ன சொல்லி தரணும்? அப்போ உங்களுக்கு இந்த திராவிட மாடல ஆளுகின்ற அந்த அரசுக்கு தமிழ் தேசத்தை விட்டுறக்கூடாது. தெளிவாக இருக்காங்க, வழக்கு பதிஞ்சிருக்காங்க. நாம் மிகப்பெரிய ஒரு சட்ட போராட்டத்தை நம்ம தம்பி நாம் தமிழ் கட்சியுடைய வழக்கறிஞர் பாசறை வச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா அண்ணங்கிட்டையும் பேசியிருக்காங்க, மிகப்பெரிய ஒரு அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கு நம்ம பிள்ளைங்க. அப்போ விரைவாக பாருங்கள், ஐயா ஏர்போர்ட் மூர்த்தி வெளியே வந்துடுவாங்க, அதில் மாற்றுக்கருத்து இல்லை. கொஞ்ச நாள் தான் விரைவாக வெளியே வருவாங்க.
சரி, இப்போ நீங்கள் ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்கன்னு சொன்னீங்க இல்லையா? திருமா அண்ணன் திருமாவும் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க. அப்போ அந்த சமூகத்தில் இருக்கிறவங்களே இன்னும் அதுக்கு ஒன்றும் பெருசாக திருமா அண்ணனுக்கு எதிராக எதுவுமே வந்து குரலே கொடுக்காம இருக்காங்களே. அப்போ அவங்க வந்து இதை வந்து எப்படி பார்க்குறாங்க? எனக்கு புரியல. ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்கிறீங்க.
அந்த சமூகத்துக்கு அந்த சாதிக்கு அண்ணன் திருவாமட்டும் தலைவராக இருக்கணும்னு நினைக்கிறாரு. ஏன்னா அங்கே இன்னொரு தலைவர் வர்றதை அண்ணன் திரும்ப விரும்பலை. ஏன்னா அந்த சாதிக்கு அண்ணன் திருவா மட்டும்தான் எப்பயுமே தலைவராக இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் விரும்புகிறாரு. அதுக்கு அப்போ அதே சாதியை சேர்ந்த ஏற்படும் மூர்த்தியும் வர்றாங்க. அப்போ ரெண்டு தலைவராக இருக்கும்பொழுது அங்கே நிறைய பிளவுகள், நிறைய சர்ச்சைகள் நிறையா உருவாகுது. அப்போ அதனுடைய தொடர்ச்சியாக நிறைய மோதல்லாம் வருது. அப்போ இதுக்கு முற்றுப்புள்ளி வேணும்னு சொல்லிட்டு தான் இப்போ இந்த வழக்கு, இது அச்சுறுத்தப்பட்ட ஒரு வழக்கு, சிறைப்படுத்துகிற வழக்கு. ஏன்னா இது முழுக்க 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 அண்ணன் திருமாவே பொறுப்பேற்க முடியாதுன்னு திரும்ப நான் சொல்கிறேன். ஏன்னா அண்ணன் திருமா வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஏர்போர்ட் மூர்த்தி ஒரு சாதாரண ஒரு சாதிக்கு ஒரு தலைவர், அவ்வளோதான். இன்றைக்கி அண்ணன் திருமா கொடுக்குற பிள்ளைங்க போல் அதிகபட்ச மக்கள் வாங்கி வாக்கு வாங்கிட்டு இந்த மாதிரிலாம் மூர்த்தி கூட இல்லை. ஆனால் சிந்தனை வந்து தமிழ் தேசிய சிந்தனை வச்சுருக்காரு, நல்ல கருத்துக்களை என்ன அவரும் மக்கள்கிட்ட பேசிக்கிட்டு வராரு. ஆகவே வந்து ஏர்போர்ட் மூர்த்தி வளர்ந்து வருவதை உண்மையாக சொல்கிறேன், ஆனால் திரும்ப விரும்பலை. அதை வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சி பயன்படுத்திக்கணும்னு சொல்கிறேன். இப்போ எங்களுக்குள்ளே அடிச்சுக்கிறத, இவங்க அடிச்சுக்கிறத அவங்க அறுவடை செய்கிறாங்க. இதை புரிஞ்சுக்கணும். தமிழன் எப்படி பிரிஞ்சு கிடக்குறான்? சாதியால் தான் பிரிஞ்சு கிடக்குறான். இப்போ எப்படி சொல்கிறேன்னா, அண்ணன் திரும்ப வந்தாங்கன்னாக்க அவர் பறையர், ஐயா ராமதாஸ் வந்தால் வன்னியர், கலைஞர் வந்தால் தலைவர். விளங்குதா? தமிழன் அந்த மாதிரி சாதியில் போட்டு அடைச்சி வச்சு இவனை அடிச்சு விட்டு வெட்டி விட்டு, ஆனால் குறுக்க இருந்து குளிர் காய்ச்சிட்டு போயிடுவான். எது? இந்த மொழிக்கு சொந்தமில்லாதவன், மாற்று மொழிக்காரன். இப்போ இந்த தமிழ்நாட்டை யார் இப்போ கடைசி காமராசுக்கு அப்புறம் யார் ஆண்டது? தமிழை யாரும் ஆளல. காரணம், இவன் அடிச்சுக்கிட்டு சாவிட்டுக்கிட்டு இருப்பான், அவன் அதிகாரத்தை பிடிச்சவங்கிட்டு இருப்பான். உங்களுக்கு இன்னும் ஒரு சரியான எடுத்துக்காட்டு ஒன்று சொல்லணும்னா, நம்ம தொப்பக்குடி உறவான வந்து ஈழத்தில் பாருங்கள், 1.75 லட்சம் பேர் செத்து மடிகிறான், செத்து மடிஞ்சுக்கிறான். இப்போ எல்லாமே சொல்லுவாங்க, நாம் தமிழ் கட்சியில் மட்டும் வந்தாப்பா ஏன்பா கோமா பேசுகிறீங்க, ஏன் வேகமாக பேசுகிறீங்கம்மா. என் கண் முன்னே இனச்சாவை பார்த்தவங்க நாங்களாம். என் கண் முன்னே இனச்சாவை பார்த்து அப்படியே கொந்தளிச்சவங்க. அப்படியே குசுகுசுனாக பேச முடியும்? அப்போல்லாம் பேச முடியாது. ஆனால் அப்போ ஒரு மக்கள் இராணுவத்தை அண்ணன் சீமான் தயார் பண்ணுறாரு. அந்த மக்கள் இராணுவம் வந்து இது போல் ஊடகத்தில் பேச தன்னுடைய கருத்தை எடுத்து வைக்கிறாங்க. அப்போ நாங்கள் தர்க்கம் பண்ணுறோம். அப்போ அந்த 1.75 லட்சம் பேர் செத்தப்ப நாங்கள்லாம் அழுது கதறி துடிச்சப்ப இந்த ஐயா கருணாநிதி, தட்சிணாமூர்த்தி கருணாநிதி என்ன பண்ணார்? டெல்லிக்கு ஓடி தன் குடும்பத்துக்கு பொறுப்பு நின்னாரா இல்லையா? இருக்கான்னு இருக்கா இல்லையா? நான் போய் சொல்ல இருக்கா இல்லையா? அப்போ இந்த மண்ணை ஒரு மான தமிழை ஆண்டிருந்தா ஓடி இருப்பானா? ஓட மாட்டான். அதாகத்தான் சொல்கிறோம், எங்களை இப்படி சாதியாக பிரித்து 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 கூறு போட்டது போதும்டா, போதும். ஆனால் சீமான் தலைமையேற்றுவாங்க, சாதியை தூக்கி குப்பையை தூக்கி போடுங்க அப்படின்னு நம்ம பேசுகிறோம். அதை ஏற்றுக்கொண்டு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி வராங்க. இது சரியான அரசியல்ரா, தமிழ் தேசிய அரசியல். இப்போ இத்தனை ஆண்டு காலம் இந்த அதிகாரம் சிக்காத காரணம் நாம் சாதி. அந்த பக்கம் போனால் தேவர் தேவேந்திர கோட்டை போட மாட்டான், உடையார் கோணர் கோட்டை போட மாட்டான், பறையன் வன்னியர் போட மாட்டான், வன்னியர் பறையன், எவ்வளோ பிரச்சனை. இந்த சாதியாகவே வச்சுட்டான். இப்போ நம்ம இப்போ சாதி பார்த்தீங்கன்னா இங்கே 1.5 கோடி பேர்னா ஐயா கருணாநிதி சாதி எத்தனை பேர் இருப்பான்? ஒரு 300 குடும்பம். அவர் ஆள்றாரு, நாங்கள் வெளியிட்டு சாகிறோம். இந்த சூட்சமத்தை புரிய வைக்கிறார் அண்ணன் சீமான். இந்த சூட்சமாக இருக்குல்ல, இந்த சூட்சமத்தை அண்ணன் சீமான் புரிய வைக்கிறாரு. ஆகவே இது சரியான அரசியல்னு சொல்லிட்டு ஏர்போர்ட் மூர்த்தி இங்கே வர்றாரு. அதை ஏற்றுக்கொள்ள முடியல, பதறாங்க, துடிக்கிறாங்க, ஐயோயோ. அப்போ அதன் வாயிலாகத்தான் இன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தி சிறைப்படுத்திருக்கார். சரிங்களா? அவர் விரைவில் வருவார், என்ன வந்துடுவார், அதில் மாற்று கருத்து இல்லை.